நாங்கள் இப்போ லண்டன்ல இருந்து ஸ்காட்லாண்ட் போகிறோம். சாரி, என்ன கொஞ்சம் தொண்டை கொஞ்சம் அடைச்சிட்டுது. முதல்ல ஒரு லைஃப் வந்தனா அதை என் சேனலில் சர்வ் பண்ணினேன்னா அது நாங்கள் பாட்டு போட்டு கொண்டு போய் கொண்டிருந்தாங்க. காப்பிரைட் கிளைம் வந்துட்டு அதுக்கு. அப்போ அந்த சர்வ் பண்ணதை நான் பண்ணிட்டேன் என் சேனலில் இருந்து. அது எனக்கு காப்பிரைட் கிளைம் நான் போய் கொண்டிருக்கிறேன் தானே, அப்போ என்னென்ன செய்யலை, அப்போ டக்குன்னு டிலீட் பண்ணிட்டு நான் தான் மறுபடியும் இப்போ லைஃப்பில் வந்திருக்கிறேன். நாங்கள் இப்போ இது எம் செவன்டி த்ரீயால் போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ ஸ்காட்லாண்ட் போயிட்டோம். டவுனுக்கு போகல, ஸ்காட்லாண்ட் போர்டரை தாண்டிட்டோம்.
லண்டனில் இருந்து ஸ்காட்லாண்டுக்கு எங்களுக்கு நாலரை மணி கார் ஓட்டம். நின்று போனால் எப்படியும் five hours five and half hours பிடிக்கும். பாருங்க, ரொம்ப வெளி சீனரிகளை பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு. முதல்ல நல்ல மவுண்டன்கள் நிறைய வந்தது பாருங்க. காத்தாடியில பாருங்க, அங்கே தூர தூர தெரியுதா காத்தாடிகள் மேலே அடிவாரங்கள்ல நிறைய ஆடுகள், மாடுகள், குதிரைகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டுண்டவ. ரொம்ப நல்லா இருந்தது முதல் சீனரி, பார்க்கவே நல்லா இருந்தது. பாருங்க தூரத்தில் அதெல்லாம் மாடு மேயுது. இந்த கருப்பு வெள்ளை மாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் மேயுது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க மவுண்டன்களை பார்க்கவே. எப்படி இருக்கு பாருங்க ரோட்டு. இது மூன்று ரோட்டு. நாங்கள் முதல் நாலு ரோட்டால வந்தாங்க, இப்போ இது மூன்று ரோட். வலப்பக்கம் மூன்று, இடப்பக்கம் மூன்று ரோட், பெரிய ஹைவே. இது எம் சிக்ஸ். இப்போ நாங்கள் சர்வீஸுக்கு போக போகிறோம். எப்பவுமே மோட்டர்வேயில் அஞ்சு மைலுக்கு ஒருக்கா சர்வீஸுகள் இருக்கும். நாங்கள் போய் நின்று காரை விட்டு பெட்ரோல் அடிக்கணும் அடித்து, ஏதாவது ட்ரிங்க்ஸ் குடிக்கணும்னா குடிச்சு அப்படி குடிக்கலாம். இப்போ நாங்கள் சர்வீஸுக்கு தான் போக போகிறோம். இங்கே பாருங்க, இப்படி போர்ட் போட்டிருக்கோம் சர்வீஸ் இருக்குதுன்னு சொல்லியாண்டு. இவர் இப்போ ஸ்லிப் ரோட்டால் சர்வீஸுக்கு விடுறாரு. இவர் மொத்தமாக
In six hundred feet. At the roundabout, go straight on.
இப்போ இது இந்த road மோட்டவே இல்லைன்னு இந்த சைன் போர்ட் போட்டிருக்கு பாருங்க.
Go straight on. At the roundabout, take the second exit onto A seventy-four M towards Glasgow.
இதுக்குள்ள M N S, McDonald's, வேற என்ன இருக்குது சர்வீஸுக்குள்ள?
At the roundabout, take the second exit onto A seventy-four M towards Glasgow. At the roundabout, take the third exit onto B seventy seventy-six.
பூ மரங்களில் பூக்களை பார்க்கத்தான் ஆசை. இங்கே பாருங்க, பிங்க் கலரில் எப்படி பூத்து குலுங்குதண்டு.
Then at the roundabout, take the second exit onto A seventy-four M towards Glasgow.
M M இருக்கு.
At The roundabout, take the second exit.
கிளாஸ்கோவுக்கு போக சொல்லி two hours தான் free parking.
Then at the roundabout, take the second exit onto B seventy seventy-six.
நாங்கள் மெயினாகவே எம்முக்கு தான் போவோம் எப்போவுமே, மெக்டானல்ட்ஸுக்கு. அங்கே தான் இந்த ஃப்ரைகள், பேர்கர்ஸ் பேர்கர் எல்லாம் நல்லா இருக்கும். அங்கே ஒரு மெக் கஃபேன்னு சொல்லி ஒரு அந்த ஐஸ் முக்கம் நல்லா குளிருக்கு நல்லா இருக்கும். அது குடிக்க காஃபி, ஐஸ் காஃபி உண்டு, நல்லா இருக்கும். எவ்வளோ பேர் பாருங்க வந்து நிற்கிறோம் சர்வீஸ்லேண்டு.
Turn right. Then turn right.
பயங்கர வெயில் இன்றைக்கு. முந்த நாள் இருந்து வெயில் தான், நல்ல வெயில்.
Turn right. Then turn left.
S, எனக்கு தொண்டை அடைச்சிட்டு சரியா ஏனோ தெரியல, வெயிலுக்கோ ஏனோ தெரியல, தொண்டை அடைச்சிட்டுது பயங்கரமா. இனிய மாலை வணக்கம், thank you. இங்கே இப்போ ஒரு மணி இருபத்தொரு நிமிஷம் மத்தியானம். இப்போ நாங்கள் எம்முக்கு வந்திருக்கிறோம் சாப்பிட. நாங்கள் இப்போ கிளாஸ்கோக்கு போய் இருக்கிறோம், ஸ்காட்லாண்டுக்கு போய் கொண்டு இருக்கிறோம் லண்டனில் இருந்து. ஹலோ விஜய், விஜய் ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருக்கார். அனைவருக்கும் இனிய வணக்கமா. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஒரு ஸ்பெஷலும் இல்லை. அன்றைக்கி போன கிழமை நாங்கள் அண்டி ஒரு ஆளுக்கு சீரியஸ்னு சொல்லி இப்போ ஸ்காட்லாண்டுக்கு பார்க்க போனாங்க. அவள் இன்றைக்கு தவறிட்டா. அவன்ட நாளைக்கு எடுக்கணும். அப்போ அதுதான் கொஞ்சம் போயிட்டு பார்க்க போகிறோம். ஆனால் இடையில பசிக்கும் தானே, அப்போ நாங்கள் அதை பசிக்க சாப்பிட வந்திருக்கிறோம்.
இல்லைங்க வர பத்து
ஆ நில்லுங்க பிள்ளைக்கு ஷூ போடைகளாகலையே உங்களுக்கு. நான் இவருக்கு வந்து கார் பார்க் பண்ணிட்டார். இப்போ சாப்பிட போக போகிறோம். அதுதான்.
ஷூ போடலைங்க. ஷூ
இந்தாங்க வாரன் மாமி, அதால் வாரன்.
ஷூ போடுங்க, ஷூ போடுங்க. இல்லை, ரைட் ரைட்.
இப்போ நாங்கள் மக்
பழுக்காத சரியாண்டு வந்தது.
மெக்டொனால்டில் சாப்பிட்டுட்டு வந்து நான் லைஃப்பை கன்டினியூ பண்ணவா,
போடுங்க ப்ரோ, போடுங்க. லெஃப்ட் தாங்க.
போய் சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு வெளியில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குதுண்டு.
துறக்க வேண்டாம் ப்ளீஸ்.
ஐயா துறக்க இல்லை, பக்கத்தில் கார் ஒன்று போகுது, துறக்க வேணாம் ப்ளீஸா. எடுக்கிறேன். வழியில் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. வழியால் எவ்வளோ கார்கள், நல்ல வெயில். என்னுடைய ஜங்மேன் போகிறார் பாருங்க. ஏ ஓகே, நான் போயிட்டு சாப்பிட்டு லைஃப்பை கண்டினியூ பண்ண, உள்ளுக்கு போயிட்டு லைஃப்பை கண்டினியூ பண்ணுறேன்.
Doggy.
டோக்கி எல்லாம்
Hello, doggy. Hello, doggy. Hello, doggy. Who's coming? Who's coming? Who's coming? Look, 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 look. Who's coming? Yeah.
பயங்கர வெயில்.
நான் மாறி போடணும் சூ.
ஓ
ஆ
அந்த அந்த கதிரை இருப்பாங்க, அந்த இருக்கு அந்த அது stool.
Sorry அப்ப sorry.
Naveen Kumar thank you subscribe பண்ணதுக்கு.
Sorry.
இங்கே ஒரு ஆள் அவசரத்தில் பிள்ளைக்கு ஷூவை மாறி போட்டுட்டு விளக்காலுக்கு போட்டு டக்காலுக்கு உடக்காலுக்கு போட்டு வழக்காலுக்கு எப்படி இருக்கு பாருங்க. முகமெல்லாம் காஞ்சி போய் தொண்டை அடைச்சிட்டு சரியா.
Let's go. பெக்கெல்லாம் மீனமா
இந்த பூக்களை பாருங்களேன், நைஸாக இருக்கு. Purple and yellow. இப்போ நான் கடைக்குள்ளே போகிறோம். சர்வீஸ் இது உண்டு.
பாத்ரூம் போயிட்டு வாங்க.
ஏ mummy, hold the mummy hand. ஏ அப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம் வாங்க. டோக்கி ஆ
Rainy.
ம் பாருங்க மாமி சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு ஆ வாங்க அங்கே அப்பா இதை சொல்கிறார் கேட்டுக்கொண்டு வருவோம். ஏது பாப்பா பிக்,
Puppy Pig.
ஏது பாப்பா பிக், ஏ லுக்.
Look.
ஆனால் பே நாங்கள் பே பண்ணணும் இதுக்கு.
Jimmy.
பே பண்ணி தான் இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். பே பண்ணணும். இங்கே பாருங்கள், இதில் பே பண்ணணும். ஏ ஸ்டார்ட் பட்டன் கோயின்ஸ் போடணும். கோயின்ஸ் கோயின்ஸ் போட்டால் தான் நீங்கள் பே பண்ண முடியும் ஐயா, ஓட முடியும், ஏ ப்ரெஸ் பண்ண முடியும். என்னது இது? என்னது? கடிக்குமா? கடிக்காது. பிக் யார் இது? இது யாரு? ஏங்க லோலிப்பப் எல்லாம் வச்சு கிடக்கு. இதுக்குள்ள ஒன் பவுண்ட் கோயின் அடிக்கலையா பேங்காட்ட? என் ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு வாங்க, அதில் காயின்ஸ் இருக்கு. ஏது ஏது லோலிபப் ஒன் பவுண்ட். ஏது லோலிபப் நாங்கள் போட்டால் தான் இதுக்குள்ள லோலிபப் ஒன் பவுண்ட் கோயின்ஸ் அம்மா எடுத்துட்டு அப்பா எடுத்துட்டு வர சொல்லிருக்கேன். அம்மா எடுத்துட்டு வரட்டும் அப்பா, வெயிட் பண்ணுங்க. சின்னாக்களை குடிக்கணும் வந்தாலே இப்படித்தான் நீங்கள் நிறைய வச்சிருப்பினம். அதுகளை போடணும் இதுகளை போடணுமெண்டு. ஓ நோ நோ மணி. எங்கே மணி? பொக்கெட்டுக்குள்ள தண்ட மணி இல்லையாங்க. அப்பா எடுத்துட்டு வரட்டும், டேடி எடுத்துட்டு வரட்டும், டேடி எடுத்துக்கொண்டு வரட்டும் ஐயா. ஐயா ப்ரெஸ் பண்ணணும். டேடி கொண்டு வர இல்லைம்மா. இது ஓவரோலாக இருக்கு பாருங்க இடமே. எவ்வளோ பேர் இருந்து சாப்பிட்டீங்கன்னா வந்து வெயிட் பண்ணுங்க, அப்பா வருவார். ஐயோ அம்மாண்ட கையை பிடிங்கோ, அம்மாண்ட கையை பிடிங்கோ. நோ வர இல்லை. கோயின்ஸ் போட்டால் தானே அதுக்குள்ளே வரும். இங்கே பாருங்க, இது ஒன் பவுண்ட் கோயின்ஸ் போட்டால் தான் வரும். அப்பா அப்பா பிள்ளைக்கு எடுத்துட்டு வரட்டும் காசு போகிறோங்க, வெயிட் பண்ணுங்க. அப்பா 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 டேக் எடுக்க எடுக்க போட்டார் மணி.
காருக்குள்ள பேச விட்டுட்டு வந்துட்டார், தான் போய் எடுக்க போயிட்டார். ஏ லோலிப்பா வெயிட் பண்ணுங்க, டேடி வரட்டும். அப்பா வரட்டும் ஐயா.
Bobby.
பாப்பா பீக், ஏ பாப்பா peak. Where's the daddy? Where's the daddy? Oh, எங்க daddy? Daddy take the money. இங்க பாருங்க, அம்மாட கை, அம்மா ஓடக்கூடாது, அம்மாட கையை பிடிங்க. அந்த வர டேடி. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. கோயின்ஸ் ஒன் பவுண்ட் ஒன்று தரம். ஆலியன் here daddy, Agalyan. அங்கே லோலிபாப் எடுப்போம் வாங்க, நாங்கள் லோலிபாப் அங்கே ரெடியா. லோலிபாப் இது இது வேண்டாம், லோலிபாப் எடுப்போம் போங்க. ம்
டுவெண்ட்டி ஃபைவ் வலிக்கு உங்களுக்கு எனக்கு
டுவெண்ட்டி ஃபைவ் பி வழியில் இங்கே ஒன் பவுண்ட்.
எங்கே கிடக்குது? வெயிட் பண்ணுங்க அம்மா, மெதுவா.
Wait wait. ஏ இது ஒன் ஒரு pound, one pound coin. Wait wait, எதுக்குள்ளே போடுறது? அதுக்குள்ளே கீழே அந்த இதுக்குள்ளே போடுங்க.
அதுக்கு மேலோட
போட்டு here.
Lock
Wow,
press பண்ணுங்க. Okay, wait wait,
A one time
என்ன வேற இல்லையே?
வரும்.
ம், எத்தனை வர ஒன்றை ஓட்டுறது.
ஆ அந்த எடுக்குது, எடுக்குது பாருங்க.
How many?
சாப்பாடு ஆர்டர் பண்ண போகிறோம். ஈ you happy? இங்கே ஹாப்பியா லோலிபாப்? இங்கே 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 வாங்க, இங்கே இங்கே. டேடி சாப்பாடு ஆர்டர் பண்ணட்டும். சரி, சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு நான் லைஃபை.
சும்மா.